வணக்கம் மக்களே. ஸோ ஓ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஃபன்னு.
ஹலோ ஃபன்னு.
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு வந்து என்னோட ஸ்பெஷல் பர்சன் கிட்ட இருந்து ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து குருநாதர் நான் எப்பவுமே சொல்லுவேன், Atlee சார் வந்து எனக்கு வந்து கல்யாணத்துக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காரு. ரீசெண்டாக நான் வந்து சங்கர் சார் ஐஷோ ஐஷோ அக்காவோட ஃபங்க்ஷன் போயிருந்த ரிசப்ஷன், அப்போ அவர் மீட் பண்ணியிருந்தேன். அப்போ சொல்லியிருந்தார், உன்னை தேடி ஒரு கிஃப்ட் வரும், அதை கண்டிப்பாக நானே வந்து கொடுப்பேன், இல்லைனா என் சார்பாக யாராவது வந்து கொடுப்பாங்கன்னாங்க. ஸோ அதனால இன்னைக்கு வந்து மார்னிங் மோகன் அண்ணா வந்து கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் இன்னும் அன்பாக்ஸ் கூட பண்ணல. சரி உங்ககிட்ட காமிக்கும் போதே அன்பாக்ஸ் பண்ணலாம், அப்பதான் ஒரு ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும் அப்படின்னு. ஓப்பன் பண்ணுங்க மாமா.
ஸோ இது வந்து chocolate box, assorted nuts chocolate box.
Yes,
And then இது வந்து நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ்.
நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸோட.
ஆகா, சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு ஹெல்த்தி கிஃப்ட்.
ஆமாம், அண்ட்
அப்புறம் வந்து especially from jewel creations.
jewel creation.
So பாப்பாக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஜுவல் வந்து வாங்கி கொடுத்துருக்கு. தர நீங்கள்
அடி த்ரீ டூ ஒன். ஏய் gold coin.
Lakshmi gold coin.
S, இப்போ போட மாட்டிச்சு. ஆமாம், அதை எடுங்களேன். அதான் மாட்டிச்சு. ஸோ Atlee சார்ட்ட வந்து கோல்டு காயின் வந்திருக்கு. Thank you sir, ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல என்னால், அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் அவரை ரொம்ப மிஸ் பண்ணேன். ரிசப்ஷன் டைம், வெட்டிங் டைம் நான் சொல்லிட்டு இருந்தேன் மாமா மாமா Atlee சார் மிஸ் பண்றேன். பட் ஆனால் அவர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாரு, லைக் இந்த மாதிரி ஷூட்ல இருக்கேன் பாண்டி, நான் வந்து உன்னை அப்புறமா வந்து பார்க்குறேன். பட் வந்து இது சம்திங் ஸ்பெஷல். நைன் மேம் கொடுத்த கிஃப்ட் விஜய் சாருக்கு அப்புறம் இது ரொம்ப எனக்கு ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுது. ஆமாம்,
சரி, பியூட்டிஃபுல். ஆல்ரெடி Pandiyamma ன்னு ஒரு தங்கத்தை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய எங்கள் Atlee சார், ஸோ மீண்டும் Pandiyamma வுக்கு ஒரு தங்கத்தை கொடுத்திருக்கிறார்.
<laughs>
ஸோ ஒரு அன்பு வந்து ரொம்ப சூப்பர் அன்பு.
எயிட் கிராம் அது நினைக்கிறேன் மாமா.
ஆஹ் அது மதுரைக்காரங்களுக்கு உரித்தான ஒரு அன்பு.
<laughs>
ஆஹ் நீங்க சூப்பரா பேசினாரு பாண்டிய, என்னால கல்யாணத்துக்கு வர முடியலடா, மன்னிச்சிடுறா, ஆஹ் உனக்கு வந்து செம்ம கிஃப்ட் ஒன்று வாங்கி வச்சிருக்கேன், வேகமா உனக்கு கொடுத்து விடுறேன்னா. அப்ப இடையில ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணா நம்ம மலேசியா சிங்கப்பூர் போயிருந்தனால ஆஹ் அவனால கொடுக்க முடியல. நேற்று ஃபோன் பண்ணவே அதான் சொன்னார், மலேசியா சிங்கப்பூர்ல வந்தாச்சா, வந்தாச்சு, இப்போ கிஃப்ட் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுருந்தாங்க.
அண்ட் அவர் அவர் ஆக்சுவலி அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்காரு. ஸோ சென்னை வந்துட்டு உன்னையும் மாப்பிள்ளையும் மீட் பண்ணோம் அப்படின்னு சொன்ன சொன்னாரு. ஸோ கண்டிப்பா நாங்கள் அவரை மீட் பண்றோம். And something special, thank you Atlee sir. இன்னைக்கு நீங்க கொடுத்த அந்த பேரு Pandiyamma தான் இன்னைக்கு எல்லாருமே என்ன ரெக்கக்னைஸ் பண்ண வச்சிருக்கு. இந்த ரஜாவை தாண்டி Pandiyamma தான் இப்ப எல்லாருக்கும் ரொம்ப கனெக்ட் ஆயிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். நான் ரீசெண்டா நான் நிறைய விஷயங்கள் நான் மாமா ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்ன வரைக்கும் அந்த Pandiyamma வை அவ்வளோ அவங்க வீட்டு பொண்ணா கொண்டாடிட்டு இருக்காங்கன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. கண்டிப்பா வார்த்தைகளால சொல்ல முடியாது, எக்ஸ்பிரஸ் அவ்வளோ என்னால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். கண்டிப்பா உங்க நேர்ல வந்து பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் நான் பேசணும்.
இன்னைக்கு மதர்ஸ் டே.
அண்ட் இன்னைக்கு மதர்ஸ் டே அதுவும் வந்து எனக்கு இந்த கிஃப்ட் வந்துக்குன்றப்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. Thank you sir, thank you Priya அக்கா, அவங்களும் பேசினாங்க. Thank you, thank you.
உடம்பு லைட்டா எனக்கு பதட்டமா இருக்கு.
So thank you so much மக்களே. ஸோ இந்த அன்பை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க. ஆஹ் பெரிய நன்றிகள். ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எஸ், நிறைய பேர் கேட்டீங்க Atlee சரியா வரலன்னு, இதுதான் ரீசன். அண்ட் அந்த கொடுத்த கிஃப்ட்டும் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அஃப்கோர்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ungal Pandiyammaக்கு. பாய்.